விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்கள்லையும் போட்டியிடுது.
தமிழ்நாட்டுல கந்தலானது பத்தாதுன்னு ஆந்திரா போய் கண்டமாக போறாராம்.
அதற்காக தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் உங்க கட்சி தலைவர் திருமாவளவன் தீவிரமா இருந்தார்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகான்னு இலக்குகளை பெரிதுபடுத்திக்கிறதுக்கான காரணம் என்ன?
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம். அது வேற ஒண்ணும் இல்லம்மா.
தேசிய கட்சி அந்தஸ்தை நோக்கி விசிக பயணிக்குதா?
விசிகா பயணிக்குதா என்பதை விட அனைத்துமே தேவைகளை ஒட்டித்தான் எல்லா வகையான நகர்வுகளும் நகரும். இது இயங்கியல் விதி, தேவையை ஒட்டித்தேன்.
டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா? என்னடா பேசிக்கிறது? துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா.
இப்போ இந்தியா லெவலில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு கோட்பாட்டு ரீதியாக மக்களுக்காக இருக்கின்ற தலைவர்கள் மிக மிக குறைவு.
நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ, நீ இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, போமா கிளம்புமா.
தலித்து அமைப்புகள்லையும் பெரிய லீடர் இல்லை. மாயாவதி இரும்பு பெண்மகள் இன்னைக்கு ஏறக்குறைய அவங்க வந்து அமைதியாக தானே இருக்கிறாங்க.
திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும்.
அப்போ இப்படி நீ எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்பொழுது இந்த இடம் வந்து அப்படியே மக்களுக்கு தேவைப்படுகிறது. அப்போ எங்கள் தலைவரை வந்து தமிழகத்தில் எப்படி வரவேற்பு இருக்கிறதோ அதை போலவே அனைத்து மாநிலங்களிலும் அம்பேத்கரை போலவே பார்க்கிறார்கள்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அப்ப எங்க தலைவரை வந்து அம்பேத்கரை போலவே பார்க்கிறார்கள்.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
யார் இவர்? இவர் போட்டோவை கொண்டு வந்து இங்க மாட்டுற. டேய் நல்லா பாடுறா, செவுத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவுத்துலயே மாட்டுற. டேய் இங்க பாடுறா, இது யாரு இது? இவர் போட்டோவுக்கு பக்கத்துல இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிற.
ஒடுக்கப்பட்ட மக்கள் நம்மளை மீட்க வந்த ஒரு மாபெரும் ஒரு போராளி அப்படின்னு நம்ம வந்து இவ்வளவுக்கு வந்து 4 MLA 2 MP அப்படின்னு ஒரு வலிமையான அமைப்பாக இருக்கின்றத பரவலான ஒரு செய்தியாக வரப்போகிறது. இப்போ எங்கள் தலைவர் தமிழ் மட்டுமல்ல ஆங்கிலமும் நல்லா புலமையாக பேசுகிறார். நீங்கள் அதான் பார்த்துருப்பீங்க.
He is the Narendra Modi, he is a politics. So I am helping. I am.
Full মানে ফ্ল্যাট।
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் தான், நகர்வு மட்டுமல்ல, அடுத்து பாய்ச்சல். நீ என்ன தேர்தலுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் தேசிய தலைவராக கூட அறிவிக்கப்படுவார்.
என்ன தம்பி சிரிக்கிறீங்க? இல்ல சொல்லுங்களேன்.
ஆமா குஞ்சு,
ஐயா ஐயோ தம்பி, ஐயா நம்ம மாட்டாருங்க ஐயா.
சினிமாலே இப்ப இந்த மாதிரி காமெடி வரதில்ல சார்.
விடு விடு விடு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர்,
தேசிய தலைவராகவே அறிவிப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ தலைவர் விரும்புகிறாரோ விரும்பவில்லை, விடுதலை இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை தலைவரிடம் நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம்.
எதுக்காக?
என்னங்க எதுக்காக சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டீங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
எதுக்காக அப்படி கேட்குறீங்க? நெறியாளர் அவர்களே, நிச்சயமாக புரட்சி அம்பேத்கரை முழுமையாக படித்திருப்பீர்கள். புரட்சி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பெரிய தத்துவம், வாழ்க்கை வரலாறு தத்துவம். அவர் கடைசி காலகட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கொடுத்துருக்குறேன். அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து வெறும் உரிமையாக மட்டும் இருக்கக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும்.
அதான் இல்லைங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
புத்தகத்தை முழுமையாக படித்தவன் அதில் தெளிவாக சொல்றாருல, நான் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த தேசிய கொடியில் சக்கரத்தை வைத்தின்றாரு. அந்த கொடி நாளைக்கு வந்து ஒரு தலித், ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கும் வர வேண்டும் என்பது அவருடைய கடைசி கால ஆசைங்க.
சாத்தியமா சார்?
என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க?
இல்ல
என்னடா என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
சரி, அப்படியே கற்பனைங்க, நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஒருத்தர் வந்துப்பா சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து, ஒரு தலித்தாக பிறந்து அவர் வந்து இந்தியாவுக்கு அரசியலமைப்பு சட்டம் எழுத போறாரு அப்படின்னு நீங்கள் நம்புவீங்களாங்க? என்னப்பா அது சினிமா படத்தில் வேணுமா நடக்கலாம், நிகழ்காலத்தில் நடக்குமா நிச்சயம் சொல்லுவீங்க. அதே தான் நாங்கள் சொல்கிறோம், நாளை எங்கள் தலைவர் ஏன் பிரதமராக கூடாது? எல்லாம் ஒத்து வர நீங்க பாருங்க. சும்மா போற போக்கில் அடிக்கல, போற போக்கில் அடிக்கல பிரதர் போற போக்கில் அடிக்கல பிரதர்.
பிரதமரா சார்,
ஏய்
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கான். ஏதோ பண்ணு திங்கிற போட்டிமா நானும் கலந்துக்கிறேன்றான்.
கோட்பாடு ரீதியாக பேசுறேன். புரட்சி அம்பேத்கர் தத்துவத்தில் முக்கியமானது பலியிடப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல சொன்னாரா? எங்க தலைவர் சொல்வார் அப்படியே பாரு, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீரிப்பாயும் விடுதலை சிறுத்தைகள். எப்படி ஒன்றோட ஒன்று பொருந்து பாருங்க.
ரைட் சார். ஆனா
பஞ்சாயத்துல கொலை அந்த பையன் இப்படி தேவைண்டா.
கொச்சப்படுத்துறீங்கடா, கொச்சப்படுத்துறீங்க, ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க.
கொடியை ஏற்றி வைத்த பிறகு அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அந்த இந்திய அந்த சொன்ன பார்த்தீங்களா, நாளைக்கு ஒரு தலித் தான் வருவே அப்படின்றாருல. எங்கள் தலைவர் மதுரை மண்ணில் கொடி ஏற்றின பிறகு முதல்ல சொன்னது என்ன தெரியுமில்ல, முதல் வார்த்தையே இன்று நமது இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடின்னு சொன்னார். நீ எடுத்து என்ன பாருங்க.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
வணக்கம்.
Good evening. யார் பேசுறீங்க?
நான் கோட்டையில இருந்து தமிழரசன் பேசுறேன்.
கோட்டையில என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கோட்டையில முதலமைச்சர் வேலை பாக்குறேமா.
நான் திருப்பி நான் சொல்றேன், நிதானமாக சொல்லுகிறேன், சும்மா கற்பனையில சொல்லல. நாங்கள் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம்.
மாப்பியா அதை கூட, இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு, அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
மாயாவதியாலேயே முடியல, ராம்விலாஸ் பஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே, ஏன் அம்பேத்கராலேயே முடியல. அம்பேத்கரால தேர்தலில் கூட வெல்ல முடியல. நீங்க இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தைங்கிறீங்க, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாநிலத்துல ஒரு சின்ன கட்சி.
நீ சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீ சொன்ன ஆட்கள் எல்லாம் பெரிய ஒரு லெவலில் இருந்தவங்க. அந்த அம்மா 4 முறை சிஎம் இருந்தவங்க தான். ஆனால் இவர்களால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு தெளிவான புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடு அவங்கள்ட்ட இல்லை.
எனக்கு என்கிட்ட ஊரை தவிர வேற எதுவும் இல்ல. அடையறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கு.
பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கேட்ச். மாமா, எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள, இது இங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் வாங்கிட்டு வந்தேன்.
எல்லாமே புரட்சி அம்பேத்கர் எந்த இடத்துல விட்டாரோ அந்த இடத்துல எங்க தலைவர் தொடங்குறாருங்க. நான் சும்மா ஒரு கற்பனைக்காக சொல்ல, விவாதத்துக்காகவே சொல்றேன்.
நீங்க இந்திய அளவுல ரைட் சார், இந்திய அதிகாரத்தை சொல்றீங்க, மத்திய அதிகாரத்தை சொல்றீங்க.
புரட்சி அம்பேத்கர் வர்றாரு.
நம்மளால மாநிலத்திலேயே 2 தொகுதி, 3 தொகுதி, 4 தொகுதி, 6 தொகுதி, எம்எல்ஏனா 6 தொகுதி, எம்பினா 2 தொகுதி.
எங்க அம்மா எங்க போறாங்களோ?
என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன இப்படி திட்டினது கிடையாது. முதல் தடவையா இவ்வளோ அசிங்கமா திட்டுவானது என் வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை.